இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திற்கு அஹ், விவசாய மற்றும் நீர்ப்பாசன கால்நடை அபிவிருத்தி அமைச்சின் அஹ், பிர கௌரவ பிரதி அமைச்சர் அஹ், தோழர் நாமல் கருணாரத்ன அவர்கள் வருகை தந்திருந்தார். இன்றைய தினம் அவர் நேரடியாக முசலி பிரதேசத்து அஹ், விவசாயிகளையும் அதே போல நானாட்டான் பிரதேசத்து விவசாயிகளையும் சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரை க- கலந்துரையாடி இருந்தார். அதற்கான தீர்வுகளையும் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளும் எடுத்திருந்தார். அதன் பிற்பாடு இன்று போயா தினமாக இருந்த பொழுதும் விடுமுறை தினமாக இருந்த பொழுதும் மன்னார் அஹ், அரசாங்க அதிபர் பணிமனையிலே அஹ், மன்னார் அரச அதிபர் தலைமையிலே அஹ், இந்த விவசாய அஹ், தொடர்பான திணைக்களங்களும் ஏனைய அஹ், விவசாய அமைப்புகளின் தலைவர்களும் பிரதேச சபை தலைவர்கள் உறுப்பினர்கள் உட்பட ஒரு கலந்துரையாடல் இட- இடம்பெற்றது. இந்த கலந்து கலந்துரையாடலிலே அஹ், விவசாயிகள் மன்னார் மாவட்டத்திலே எதிர்நோக்கும் பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டு தீர்வுகள் எட்டப்படுவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஆஹ், ஏனைய இந்த மன்னார் மாவட்டத்திலே நெற்பயிற்சியை அதிகரிப்பதற்கு ஏற்படுத்தப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. எதிர்காலத்திலே வர இருக்கின்ற வருடங்களிலே நமது வரவு செலவு திட்டத்திலே விவசாயிகளுக்கு கூடுதலான நலன்களை அஹ், வழங்கக்கூடிய வகையிலான ஒரு வரவு செலவு திட்டமாகவும் ஏனைய தொழில் துறை துறைகளை விருத்தி அடைவதற்கும் நாட்டினுடைய அஹ், உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வதற்கும் கூடுதலான நிதிகளை வரவு செலவு திட்டத்தினூடாக அஹ், வழங்க இருப்பது தொடர்பாக விடயங்களையும் இங்கே கூற விரும்புகின்றேன். அத்தோடு இன்றைய இந்த கலந்துரையாடலானது ஒரு விவசாயிகளுக்கு சாதகமான ரீதியிலே நடைபெற்றதோடு பல்வேறுபட்ட ஆலோசனைகளும் இந்த விவசாயிகளுக்கும் அதே போல அது தொடர்பான விவசாய அமைச்சு தொடர்பான அதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டது.
வீட்டுக்கு பதிலாக காட்டிலே வாழ வேண்டிய ஒரு சூழலும் உருவாகி இருந்தது.
දරුවන්ට හරියට අධ්‍යාපනයක් දෙන්න බැරි වුණා.
குழந்தைகளுக்கு சரியான கல்வியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை.
දරුවන්ගේ පාඩම් කටයුතු අධ්‍යයන කටයුතු නිදහසේ කරගන්න පරිසරයක් උදා වුණේ නෑ.
உண்மையில் கு- குழந்தைகளின் கல்வி நடவடிக்கைகள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகளுக்கு தேவையான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கவில்லை.
ජීවත් වීමේ ගැටලු බරපතල විදියට මතුවුණා.
உண்மையில் வாழ்வாதாரம், வாழ்வு தொடர்பான பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருந்தது.
රාත්‍රියේ නිින්දට ගියත් හූනගේ සද්දෙටත් ගැස්සිලා ඇහැරුණා.
உண்மையில் இரவில் தூங்கச் சென்றாலும் பள்ளியினுடைய சத்தத்திற்கும் அஹ், திடுக்கிட்டு எழும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருந்தது.
ජීවිත අහිමි වුණා වගේම රට අතහැරලා යන්නත් සිද්ධ වුණා.
உண்மையில் உயிர் இழப்புகள் ஏற்பட்டது போல நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கப்பட்டிருந்தது.
ජීවත් වීමේ බලාපොරොත්තු අතහැරලා
வாழ்வதற்கு இருந்த நம்பிக்கை கைவிடப்பட்டு
ඔහේ ජීවත් වෙන්න සිද්ධ වුණා.
எவ்வாறு வாழ்ந்துவிட்டு போகலாம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது.
ගම රට අතහැරලා පලා යන්න සිද්ධ වුණා.
ஊரையும் நாட்டையும் விட்டு ஓடிச் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது.
යුද්ධෙන් පස්සේ නැවත ගම රටට ආවා.
அஹ், யுத்தத்துக்கு பின்னரே மீண்டும் அஹ், ஊருக்கு வந்தார்கள்.
එනකොට තමුන්ගේ ගෙවල් නැහැ, ඉඩම් නැහැ.
வந்து பார்த்தபோது தங்களுடைய காணிகளோ சொத்துக்களோ வீடுகளோ இருக்கவில்லை.
එක්කෝ ඒ තුල හමුදාව.
எல்லாம் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது.
එහෙම නැත්නම් ඒ ඉඩම් තවත් රාජ්‍ය ආයතනයකට නතු වෙලා.
இல்லையென்றால் அது வேறு அரச நிறுவனங்களால் கைப்பற்றப்பட்டிருந்தது.
එහෙමත් නැතිනම් බලය හැකියාව තියෙන අයට නතු වෙලා.
இல்லை இல்லை என்றால் அதிகாரம் இருக்கின்றவர்கள் அதனை கைப்பற்றி தங்கள் ஆதிக்கத்திலே வைத்திருந்தார்கள்.
පාරම්පරිකව තමුන් භුක්ති විඳපු තමුන් හැදුණු වැඩුණු ඉපදුණු බිම තමුන්ට අහිමි වෙලා.
பாரம்பரியமாக தாங்கள் ஆ, ஆ, ஆட்சி உரிமைக்கு உட்பட்டிருந்த தாங்கள் அனுபவித்த இடங்கள் அவர்களுக்கு இல்லாமல் போனது. அவர்களின் கை நழுவி போயிருந்த ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது.
ඒ මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න තාමත් විසඳිලා නැහැ.
அவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த இந்த மன்னார் மாவட்ட மக்களுடைய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாத நிலையில் காணப்படுகிறது.
ඒවා ඉක්මනින් විසඳන්න ඕනේ.
அவை மிக விரைவாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
මුලතිව් දිස්ත්‍රික්කයේ විතරක් අක්කර පනස් පන්දාහක් මේ වෙනකොට ඉඩම් නිදහස් කිරීමේ තීන්දුව ප්‍රකාශයට පත් කරලා ඉවරයි.
முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஐம்பத்தி ஐயாயிரம் ஏக்கருக்கு அதிகமான நிலப்பரப்பினை இவ்வாறான ஆக்கிரமிப்புகளில் இருந்து விடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன்.
තවත් අක්කර හත්දාස් පන්සීයකට වැඩි ප්‍රමාණයක් නිදහස් කිරීමට හඳුනාගෙන තියෙනවා.
அதே போல இன்னும் அங்கே ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களுக்கு அதிகமான நிலப்பரப்பை விடுவதற்காக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ඉදිරි සැවරුම් දින පදනම් කරගෙන තවත් ඉඩම් කොටස් නිදහස් කිරීමට සැලසුම් කරලා තියෙනවා.
எதிர்காலத்திலே இன்னும் அவ்வாறான காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
මුලතිව් දිස්ත්‍රික්කයේ දිසාපතිතුමා ඇතුළු නිලධාරීන් සමග ඊයේ සාකච්ඡාවක් තිබුණා.
முல்லைத்தீவு அரசாங்க அதிபர் மற்றும் தொடர்புடைய அரச உத்தியோகத்துடன் இது தொடர்பாக ஒரு கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது.
පෙබරවාරි වලින් පසු එම ඉඩම් සියල්ල ජනතාවට නිදහස් කිරීමේ ක්‍රියාවලිය ආරම්භ කිරීමට එකඟතාවයකට ආවා.
எதிர்வரும் பிப்ரவரி மாதத்திற்கு பின்னர் இவ்வாறான நிலங்கள் அனைத்தும் மக்களுக்கு கையளிக்கப்படுவதற்கான உடன்பாட்டிற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ගත්තහම ඒ ඉඩම් ගැටලු එහෙමම තියෙනවා.
மன்னார் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் காணி பிரச்சினை அவ்வாறே இருக்கின்றது.
අද තැන් තුනකදී මට හමු වුණා තමුන් පාරම්පරිකව භුක්ති විඳපු ඉඩම් ඇතුලේ තමුන්ට ස්වාධීනව වැඩ කරන්න බැරි වෙලා තියෙනවා.
இன்றும் நான் சென்ற குறிப்பாக மூன்று இடங்களில் எனக்கு முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றது. பாரம்பரியமாக மக்கள் தமது ஆட்சி உரிமையின் கீழ் வைத்திருந்த நிலங்களுக்குள்ளே சுதந்திரமாக தாங்கள் சென்று தங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுவதாக மக்களிடம் முறைப்பாடு எனக்கு கிடைத்திருக்கிறது மன்னார் மாவட்டத்திலே.
ඒ නිසා මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ එවැනි ගැටලු ඉතාමත්ම කඩිනම්ව විසඳ ගන්න ඕනේ.
எனவே மன்னார் மாவட்டத்திலும் இவ்வாறான பிரச்சினைகளை நாங்கள் மிக விரைவாக தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
අපි විශ්වාස කරනවා මහදිසාපතුමා ඇතුළු අපේ දිස්ත්‍රික්කයේ සියලුම නිලධරුවන් ඊට බොහොම කැපවීමෙන් කටයුතු කරනවයි කියලා.
உண்மையில் நான் நம்புகின்றேன், அரசாங்க அதிபர் உட்பட அதனுடன் தொடர்புடைய அனைத்து உத்தியோகத்தர்களும் பல்வேறு பிரயத்தனங்களுடன் இந்த நிகழ்வுக்கு, இந்த செயற்பாட்டிற்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
ලංකා ඉතිහාසයේ පළවෙනි වතාවට
இலங்கை வரலாற்றிலே முதலாவது தடவையாக
උතුරද නැගෙනහිරද රට මැදද දකුණද සබරගමුද මේ ඔක්කොම ඒකාබද්ධ වෙච්ච ජන සමූහයක් විසින් රටේ නායකයෙක් පත් කරගත්තා.
உண்மையில் வடக்கு, கிழக்கு மற்றும் சப்ரகமு போன்ற சகல பிரதேசங்களையும் ஒருங்கிணைத்து செயற்படுகின்ற ஒரு நாட்டு தலைவரை நாங்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கின்றோம்.
ඒ ජනතාවගේ අපේක්ෂාවන් බලාපොරොත්තු මල්පල ගන්වන්න අවශ්‍යයි.
உண்மையில் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள், நம்பிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு கட்டாய தேவைப்பாடு இருக்கிறது.
ඔබ දන්නවා පහුගිය දවස්වල වගේම දැනුත් අපේ ජනාධිපතිතුමාට අපිට L T T label එක අලවනවා සමහර අය.
உண்மையில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கடந்த காலங்களைப் போலே எங்களுக்கும் எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் விடுதலை புலிகள் என்ற லேபல் ஒட்டப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
ඉන්දියාව තමිල්නාඩුවත් එක්ක පටලවලා විවිධ මඩ ප්‍රචාරයන් යවනවා සමාජ මාධ්‍යවල.
உண்மையில் இந்தியாவுடன் தொடர்படுத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது சோசியல் மீடியா ஊடாக அனுப்புகின்றார்கள் என்பதும் உங்களுக்கு தெரிந்த விடயமாக இருக்கிறது.
ඇත්තටම අපි එහෙම නිසාද එහෙම කියන්නේ? ඒක එහෙම හින්දා නෙමෙයි.
உண்மையில் நாங்கள் இது தொடர்பாக சரியாக சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
මේ ප්‍රදේශ සම්බන්ධයෙන් සහ මේ ගැටලු සම්බන්ධයෙන් අපි දරන මතවාදය සහ ස්ථාවරත්වය තමයි ඒ අභියෝගයට ලක් කරන්නේ.
உண்மையில் நாங்கள் இந்த பிரதேசங்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்கள், எண்ணங்கள், எங்களுடைய அபிலாசைகளை அஹ், வீணாக்குவதற்கு, மோசடியாக அவற்றை வீணாக்குவதற்கு தான் இவ்வாறான குற்றச்சாட்டுகள், இவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன்.
පසු පසුගිය අයවැයෙනුත් විශාල මුදල් ප්‍රමාණයක් මේ පළාත් වෙනුවෙන් වෙන් කෙරුවා.
உண்மையில் கடந்த வரவு செலவு திட்டத்தை நீங்கள் பார்க்கின்ற போது பாரிய அளவான நிதி இந்த அஹ், மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
දශක තුනකට වැඩි කාල පරාසයක් තුළ මහා දැවැන්ත විනාශයකට ලක්වෙච්ච මේ භූමිය වගේම
உண்மையில் மூன்று தசாப்தங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியிலே பல்வேறு அழிவுகளுக்கு உட்பட்ட இந்த பிரதேசமானது
පළුදු වෙච්ච සහ කුඩුපට්ටම් වෙච්ච ඒ හිත් සියල්ල එකලස් කිරීමේ වගකීම අපිට තියෙනවා.
உண்மையில் பாதிக்கப்பட்ட மற்றும் ஆ, வீணடிக்கப்பட்ட உள்ளங்களை, உறவுகளை ஒன்றாக சேர்க்க வேண்டிய, ஒன்றாக இணைக்க வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது.
අපේ ජනාධිපතිතුමා නිතරම අපට කියන කාරණයක් තියෙනවා.
உண்மையில் எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அடிக்கடி எங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விடயமும் இருக்கிறது.
කිසිම ජන කොටසක් භාෂාව නිසා හෝ
எந்த ஒரு மக்கள் பிரிவும் மொழி ரீதியாகவோ,
ජාතිකත්වය නිසා හෝ
இன ரீதியாகவோ, மத ரீதியாகவோ,
ආගම නිසා හෝ පළාත නිසා හෝ
பிரதேச ரீதியாகவோ,
උසස් හෝ පහත් යයි තක්සේරු කරන්න බැහැ.
சாதி ரீதியாகவோ, அவர்களுடைய வகுப்பு ரீதியாகவோ அவர்கள் தாழ்த்தப்பட, ஒதுக்கப்படக்கூடாது என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது.
ඒ නිසා අසාධාරණයට ලක්වෙච්ච මේ භූමියට සාධාරණත්වය ගේන්න ඕනි.
அதனால் பாதிப்புக்கு உட்பட்ட இந்த பிரதேசத்தை சாதாரண ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது.
අන්න ඒ වෙනුවෙන් ඔබේ මැදිහත් වීම දායකත්වය ඉහළින්ම අපේක්ෂා කරනවා.
எனவே அவ்வாறான ஒரு நிகழ்வுக்காக உங்களுடைய பங்களிப்பையும் பிரயத்தனத்தையும் நாங்கள் வலுவாக எதிர்பார்க்கின்றோம்.
මෙන්න මේ මතවාදයේ සිට තමයි අපි මේ පළාත දකින්නේ, ඔබ දෙස දකින්නේ, මේ ජනතාව හඳුනගන්නේ.
உண்மையில் இவ்வாறான ஒரு கருப்பொருளில் தான் நாங்கள் இந்த பிரதேச மக்களை காண்கின்றோம், அவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோம்.
ඒ මූලධර්මයේ පිහිටලා අපි අපේ සමාලෝචන කටයුතු කරගමු.
இந்த அடிப்படையில் நாங்கள் இந்த செயற்பாட்டை சரியாக செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
ඒ වගේම මං අපේ මන්ත්‍රීතුමා ගැනත් වචනයක් කියන්න ඕනේ.
அதே போல எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக நான் ஒரு சில வார்த்தைகளை கூற விரும்புகின்றேன்.
එතුමා කෙනෙක් පාසල් ගුරුවරයෙක්.
உண்மையில் அவர் ஒரு கல்விமான், அவர் ஒரு பாடசாலை ஆசிரியர்.
ඔබේ දිස්ත්‍රික්කයේ ගැටලු පිළිබඳව නිරන්තරයෙන් අපිත් එක්ක සාකච්ඡා කරනවා.
உண்மையில் எங்களுடைய இந்த அஹ், ப- பிரதேசம் தொடர்பான அஹ், பிரச்சனைகளை அடிக்கடி எங்களுடைய அவர் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார்.
ජනාධිපතිතුමාගේ මූලිකත්වයෙන් තියෙන රැස්වීම් වල මෙතුමා අනිවාර්යෙන් අවස්ථාව ගන්නවා.
ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில் நடக்கின்ற ஒவ்வொரு கூட்டங்களிலும் இந்த பிரதேசம் தொடர்பாக சொல்வதற்கு அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக் கொள்கின்றார்.
පොදු ජනතාවගේ ගැටලු මෙන්ම රාජ්‍ය සේවයට අදාළව ඔබ මුහුණ දෙන ගැටලුත් නිරන්තරයෙන් කතා කරනවා.
உண்மையில் பொதுமக்களுடைய பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் அரச உத்தியோகத்தர்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர் ஜனாதிபதியுடன் அடிக்கடி கலந்துரையாடுகின்றார்.
ඔබේ කාර්යාලවල තියෙන අඩුපාඩුකම්, වාහන පහසුකම් නැතිකම, අනිකුත් පහසුකම් නැතිකම, ක්වාටර්ස් මේ හැම දෙයක් පිළිබඳවම මෙතුමා අවධාරණය කරනවා ජනාධිපතිතුමා වෙත.
உங்கள் அலுவலகங்களில் காணப்படுகின்ற வள பற்றாக்குறைகள், அதே போல வாகன பற்றாக்குறைகள், ஆளணி பற்றாக்குறைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் இவர் கௌரவ அஹ், அதிமேதகு ஜனாதிபதியிடம் அடிக்கடி கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார்.
කොහොමත් හත්වෙනිදා අයවැයෙන් නැවත වතාවක් වැටුප් වැඩි කරනවා.
உண்மையில் வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே மீண்டும் ஒரு முறை அஹ், சம்பள அதிகரிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ඉදිරියේදී රජය වාහන දෙදහක් ගෙන්වනවා.
அஹ், எதிர்காலத்தில் அரசாங்கம் இரு அஹ், இரண்டாயிரம் வாகனங்களை அஹ், இறக்குமதி செய்வதற்காக ஏற்பாடு செய்ய அஹ், செய்திருக்கிறது.
ඒ ගෙන්වන්නේ රාජ්‍ය සේවයේ ශක්තිමත් කිරීමට.
உண்மையில் அதனை இறக்குமதி செய்வதன் பிரதான நோக்கம் அரச இயந்திரத்தை வலுப்படுத்துவதுதான் பிரதான நோக்கமாக இருக்கிறது.
රාජ්‍ය සේවයේ තියෙන ගැටලු උපරිම නිදහස් කරලා බේරලා ශක්තිමත් කිරීම තමයි අපේ අරමුණ.
உண்மையில் அரச சேவையில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை முடியுமான வரை முழுமையாக நிவர்த்தி செய்து உண்மையிலே அரச சேவையினை வலுப்படுத்துவதுதான் இதன் பிரதான நோக்கமாக இருக்கிறது.
එහෙමනම් අපි තමුන්නාන්සලාට අවස්ථාව දෙනවා තමුන්නාන්සලාගේ අදහස් ඉදිරිපත් කිරීමට.
எனவே நாங்கள் இங்கே சமூகம் தந்திருக்கிற உங்- உங்களுக்கு சந்தர்ப்பத்தை தருகின்றோம் உங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்காக.
கலந்துரையாடலில் உண்மையில கமத் தொழில் கால்நடை.
ඇතුළු ඒ වගේම
අපි ඊයේ දවස පුරාවටම හිටියේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ වැඩසටහන් ගණනාවකට සම්බන්ධ වුණා. දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලෙත් අපේ නිලධාරීන් සියලු දෙනාම එක සාකච්ඡාවක් කරා. විශේෂයෙන්ම මුලතිව් දිස්ත්‍රික්කයේ අක්කර පනස් පන්දාහක් ජනතාවට අයිති ඉඩම් මේ වෙනකොටත් නිදහස් කරලා තියෙනවා. ඒ වගේම තව තවත් අක්කර හත්දාස් පන්සියයකට ආසන්න ප්‍රමාණයක් නිදහස් කිරීමට අදාළ පියවර ගනිමින් තිබෙනවා. ඒවා පිළිබඳව සාකච්ඡා කරගත්තා. එම ඉඩම් එම ජනතාවට ලබා දීමට අදාළ සාකච්ඡා ටික කරගත්තා. ඒ අනුව අද දවසේ විශේෂයෙන්ම මන්නාරම් දිස්ත්‍රික්කේ අපි වැඩසටහන් කීපයකටම සම්බන්ධ වුණා. ගොවි ජනතාව විශාල ප්‍රමාණයක් හමු වුණා. ඒ වගේම අද පෝය දවසේ වුණත් නිවාඩු දවසේ වුණත් මන්නාරම දිස්ත්‍රික් ලේකම්තුමා ඇතුළු අදාළ නිලධාරීන්, වගකිවයුතු නිලධාරීන් සියලු දෙනාම, ඒ වගේම අපේ මන්ත්‍රීතුමාලා, ප්‍රාදේශීය සභාවේ සභාපතිතුමාලා ඒ සියලු දෙනාමත් සම්බන්ධ වුණා. අපි ඉතාමත්ම වැදගත් සාකච්ඡා ගණනාවක් මෙතන කරගත්තා. විශේෂයෙන්ම මන්නාරම් දිස්ත්‍රික්කයේත් ඉඩම් ගැටලු නිරාකරණය කර ගැනීමටත්, විශේෂයෙන්ම ජල ප්‍රශ්නය බරපතල විදිහට තියෙනවා. ඒ ජල ප්‍රශ්නය විසඳ ගන්න ආකාරය පිළිබඳවත්, ඒවට ඉදිරියේදී මැදිහත් වෙන ආකාරය පිළිබඳවත්, ඒ වගේම තව ගොවි ජනතාව විශේෂයෙන්ම මුහුණ දෙන ගැටලු තව ප්‍රමාණයක් තියෙනවා, විශාල ප්‍රමාණයක් තියෙනවා. ඒ සියලු දේවල් පිළිබඳව සාධනීය සාකච්ඡා ප්‍රමාණයක් කරගත්තා. ඒ අනුව මන්නාරම් දිස්ත්‍රික්කය තුල තිබෙන ඒ ගොවි ගැටලුත් සාධනීය ලෙස ඉදිරියේදී විසඳා ගැනීමට අදාළ තීන්දුව තීරණ ගත්තා. ගොවි නායකයෝ ටිකත් ඇත්තටම අද සම්බන්ධ වුණා. ඒ නිසා අද වැඩසටහන් සියල්ලම ඉතාමත්ම සාර්ථක වැඩසටහන් කියලා මට හඳුන්වන්න පුළුවන් මේ වෙලාවේ.